வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நெய்த்த சுரிகுழல் அறலோ முகிலோ பற்பனருநுதல் சிலையோ பிறையோ நெய்த்த சுரிகுழல் அறலோ முகிலோ பற்பனருநுதல் சிலையோ பிறையோ நெட்டை இணை விழி கணையோ பிணையோ இனிதூறும் நெக்கவமிழ்திழ கனியோ துவரோ சுத்தமிடரது வளையோ கமுகோ நிற்குமிளமுலை குடமோ மலையோ அறவே தேந்தைத்த விடையது கொடியோ துடியோ மிக்க திருவரை அறவோ ரதமோ விற்பொனடி இணை மலரோ தளிரோ எனவே யான் இச்சை விரகுடன் மடவாருடனே செப்பமருளுடன் அவமே திரிவேன் நின் ரத்ன பரிபுர விருகால் ஒருகான் மறவேனே. புத்த ரமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்கவனல் புனல் இருவேடுயவே உமையாள் தன் புத்திரனென உரை பகர்வோன் மறைநூல் கற்ற தவ முனி பிரமாபுரம் வாழ் பொற்பகவுணியர் பெருமான் உருவாய் வருவோனே. சத்தமுடைய சண்முகனே குகனே வெற்றிலெறி சுடரயிலா மயிலா சக்தி கணபதி இளையாய் உளையாய் ஒளி கூறும் சக்கரதர கரி மருகா முருகா உக்ர இறையவர் புதல்வா முதல்வா தட்பமுள தட வயலூரியலூர் பெருமானே. ரத்ன பரிபுர விருகால் ஒருகான் மறவேனே. வயலூர் பெருமானுக்கு அரோகரா.